Tamil Sangamam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் பத்து, இனியவை கூறல். குறள் தொண்ணூற்றி ஒன்பது. இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. குறள் விளக்கம்: இனிய வார்த்தைகளால் இனிய பலன்கள் உண்டாவதை தினம் தினம் கண்ணுக்கு முன்னால் பார்த்து கொண்டிருக்கின்ற மனிதன் எதற்காக துன்பத்தை உண்டாக்குகிற கடுஞ்சொற்களை பேசுகிறானோ தெரியவில்லை என்று நாமக்கல் கவிஞர் விளக்குகிறார். சாமி சிதம்பரனாரின் விளக்கம்: இன்சொல் இன்பத்தை தருவதை கண்டும் கடுஞ்சொற் பேசுவது ஏன்? சி. இலக்குவனார் பின்வருமாறு கூறுகிறார். பிறர் கூறும் இனிய சொல் தனக்கு இன்பம் கொடுத்தலை அறிகின்றவன் பிறரிடம் கடுஞ்சொற்களை சொல்லுதல் என்ன பயன் கருதி? வ. சுப. மாணிக்கம் பின்வருமாறு கூறுகிறார். இன்சொல் தனக்கு நலந்தருவதைக் கண்டவன் ஏன் பிறரிடம் கடுஞ்சொல் கூறுகின்றான்? திருக்குறளார் முனுசாமியின் விளக்கம்: பிறர் கூறும் இனிய சொற்கள் தனக்கு இன்பத்தினை தரும் என்பதைக் கண்ட ஒருவன் பிறரிடம் கடுஞ்சொற்களை சொல்லுவது என்ன பயன் கருதி? ந. சி. கந்தையா பின்வருமாறு கூறுகிறார். பிறர் சொல்லும் இனிய சொல் தனக்கு இனிமையாயிருத்தலை உணர்கின்றவன் பிறரிடம் கடுஞ்சொற்களை சொல்வது ஏன்? மணக்குடவர் பின்வருமாறு விளக்குகிறார். ஒருவன் இனியவாகச் சொல்லும் சொற்கள் இன்பத்தைப் பயத்தலைக் காண்பான். அதற்கு மறுதலையாகிய வன்சொல்லை வழங்குவது எப்பயனை நோக்கியோ? Drew and Lazarus says that why does he use harsh word who sees the pleasure which sweet speech yield?